அம்புட்டு அழகாக அருமையாக படுத்திருக்கிற இந்த ஜீவனை யாரோ ஒருத்தவங்க அடித்து விரட்டினதுனால தான் மொட்டை மாடியில் இப்படி மூலையில் வந்து படுத்திருக்கு அப்படின்னு அபாண்டமாக யார் மேலேயும் குற்றச்சாட்டு வைக்க முடியாது. ஏன்னா அது மாதிரி எதுவுமே இங்கே நடக்கலை. நடந்தது என்னன்னு நான் தெளிவாக சொன்னாலும் உங்களுக்கு புரியாது, நீங்கள் பார்த்தே தெரிஞ்சுக்குங்க. அம்மாங்கிற கேரக்டரில் அது எந்த விலங்காக இருந்தாலும் சரி, பிள்ளைங்க துரத்தி துரத்தி அவங்க இருக்கிற இடத்துக்கு போய் நிற்க விடாமல், நடக்க விடாமல், பேச விடாமல், ஒரு வேலையை செய்ய விடாமல் படுத்தி எடுக்கிறது இருக்கே, அது பார்க்குறவங்க கண்ணுக்கு அவ்வளோ அழகாக தெரியும். பாரேன் இந்த குட்டிங்களை அவங்க அம்மா கிட்ட எவ்வளவு செல்லமாக விளையாடுதுன்னு அப்படின்னு தான் தோணும். ஆனால் அந்த தாய்க்கு தான் தெரியும் இந்த குட்டிங்க நம்மளை எவ்வளோ பாடுபடுத்துதுங்க அப்படின்னு. பார்க்குறதுக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. 5 குட்டியில் 3 குட்டி நல்ல இடத்துக்கு போயிடுச்சு, இந்த 2 குட்டி மட்டும் வெயிட்டிங்கில் இருக்குது. இவங்களுக்கும் நல்ல இடம் கிடச்சிருச்சு அப்படின்னா அந்த தாய் நாய்க்கு ஏபிசி பண்ணி இதே தெருவில் அவங்க இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும்னு விட்டுறலாம். வீட்டுக்குள்ளே வச்சு பிள்ளை மாதிரி வளர்த்துட்டு தயவு செய்து ரோட்டில் விட்டுறாதீங்க. விட்டீங்க அப்படின்னா நல்ல இடம் கிடச்சிதுன்னா அந்த நாய்கள் பிழைச்சிக்கும். யாரையும் கடிக்கணும் துரத்தணுங்கிற எண்ணமும் அதுங்களுக்கு ஏற்படாது. ரோட்டில் அவங்க பாட்டுக்கு போவாங்க. ஆனால் அவங்கள துரத்துறது கடிக்கிறதுமா இருக்கிற நாய்களை நீங்கள் கிட்ட பிடிச்சி பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் யார் வீட்லையாவது அடைக்கலம் கொடுத்து திடீர்னு அடைக்கலம் கொடுத்தவங்க காணாமல் போயிட்டாங்க, இல்லை ஏதோ ஒன்று நடந்து போச்சுன்னு வைங்க, அதுக்கப்புறம் அந்த நாயோட ஸ்ட்ரெஸ் இருக்குல்ல, அதுதான் இந்த ரோட்டில் போகிற வரவங்களை துரத்துறதுக்கு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. பிறகு இந்த வண்டி வாகனங்களால் தாக்கப்பட்ட நாய்கள் இருக்குல்ல, அதுங்களுக்கும் கோபம் அதிகமாக வருது அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு கோபம் வந்தால் சம்பாதிச்சு இடத்த பட்டா போட்டுக்க முடியும். ஆனால் அவங்க